பிராமணனுடைய ஒரு ஒரு அசைவையும் சந்தேகிக்காத வரை நாம் முட்டாள்களே. பிராமணனுடைய ஒரு ஒரு வார்த்தையும் கூர்மையாக சந்தேகிக்காத வரை நாம் அடையர்களே. வேதங்கள் முக்குணங்களை பற்றியவை, அவை மீண்டும் மீண்டும் உன்னை பிறப்பிலேயே ஆழ்த்துமே தவிர வேதங்கள் என்னிடம் உன்னை கொண்டு வந்து சேர்க்காதுன்னு சொல்றார் கிருஷ்ணர் கீதையில.
பண்பு நான் பிராமின் உணர.
உள்ளே இருக்கும் நாதனை உணர்ந்தால்தான் அந்த கோவிலிலே உள்ள சாநித்தியம், அங்குள்ள இறைவனின் மகிமை உண்மையாக நமக்கு தெரிய வரும். அதனால் அதை நாடாமலே வெறும் புற சடங்குலேயே போயிடுறான். அப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், நான் அங்கே போயிட்டேன், தீட்சை வாங்கிட்டேன், அந்த அத்தனாவது இது படித்தரம் தாண்டிட்டேன், இத்தனாவது படித்தரம் தாண்டிட்டேன். நான் எதையுமே தாண்டலை, எதுவுமே தெரியாது எனக்கு. அதால் எளிதாக கடந்து விட்டேன்னு நினைக்கிறேன். சிதம்பரத்தில் படிச்சுட்டு இருந்தேனே தவிர, பிஇ படித்து கொண்டிருந்தேன், நடராஜரை சுற்றி கொண்டிருந்தேனே தவிர, சிதம்பரத்தை விட்டு வெளியே வருகிற வரை பிரதோஷம்ன்ற ஒன்று இருக்கிறது, அதன் பொருள் இது என்றே கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கூட விவரம் எனக்கு தெரியாது. அதால் தான் தேறினேன். ஏன்னா இதெல்லாம் மண்டையில் ஏறி சடங்கு சம்பிரதாயம் அப்படியாக்க இப்படியாக்கணும்னு நம்மளுக்கு ஏதோ ரொம்ப தெரிஞ்சிட்டா மாதிரி ஒரு நினைப்பை கொடுத்துரும். பிரதோஷம்ன்றது குருநாதரிடம் சென்று அவர் வந்து அங்கே கல்யாண நகர் அசோசியேஷனில் அவரெல்லாம் பண்ண போய், அப்புறம் அவர் பிரதோஷத்துக்கு விளக்கம் சொல்ல போய் பிரதோஷ புஸ்தகம்லாம் போட போய், ஓஹோ அப்புறம் தான் பிரதோஷம்னு ஒன்று இருக்குது பொழுது அந்த மாதிரி. அதனால தான் தாயுமான சுவாமிகள் கல்லாதாரே நல்லோர், கல்லாதாரே நல்லோர். ஏன் அவன் ரொம்ப விவரம் தெரியாத தொட்டு அவன் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேச வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அதனால் அவன் நல்லவன். நேராக போனான் இல்லையா, அம்மா தாயன்னா ஈஸ்வரான்னா சரியாக போச்சு. எனக்கு வந்து அனுகிரகம்லாம் உங்களுக்கு தெரிய போற்றி படிக்கிறீங்க. இல்லை எந்த ஒரு இடத்துலையாவது நான் இவ்வளோ பெரிய யாகம் கொட்டி இவ்வளோ மந்திர ஜபம் பண்ணி அதில் சித்தியாகி அதில் நான் யாகுதி ஆகுதிலாம் பண்ண உடனே தான் அதில் ஜங்குன்னு அப்படியே காளி வந்தாங்க. அது மாதிரி எங்கன்னா சொல்லிடுறேன்னா அது மாதிரி எதுவுமே கிடையாது. அது மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. அவங்க யாகம் பண்ணுறாங்க, ஏதோ பண்ணிட்டு போடணும், நம்ம அவங்கள போய் தொல்லை பண்ண வேண்டியதில்லை. ஆனால் அந்த ஒரு மாயத்தோற்றம் ஏற்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பொழுது இதெல்லாம் இன்னொரு முக்கியம் பொழுது. அதுக்கும் குருநாதரா நன்றி சொல்லுவோம். நான் படிக்கிற காலத்தில் போனப்போ அவருடைய பிறந்த நாளுக்கு உட்காந்து மண் இதெல்லாம் கட்டி யாகம்லாம் வளர்த்து அந்த புனித நீர் கொண்டு வந்து அவருக்கு அபிஷேகம்லாம் பண்ணாங்க. அப்போ நான் என்ன ஒரு 20-25 வயசு, ஒரு பக்கம் உட்காந்து ஓஹோ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் பொழுது, இல்லை பெரிய பெரிய விஷயம் பொழுது, நம்மளுக்கு என்ன தெரியும், அதுவும் பிராமணுக்கு தான் இதெல்லாம் செய்வாங்கன்ட்டு அப்படி ஒரு ஓரமாக உட்காந்து நினச்சிருந்தேன். அப்போ தான் சொன்னார் சாமி அதெல்லாம் வாங்கின்னு சொன்னார். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்னமோ இவங்களெல்லாம் ரொம்ப வசதி பொழுது, நம்மளாம் கொஞ்சம் தூரம் தான் இருக்கணும் போது அப்படிலாம் நினைக்காதீங்கன்னு சொன்னார். தெளிவாக உடைச்சார். நான் உங்களை அனைவருக்காக தான் வந்திருக்கிறேன், அவர்களுக்கு தெரிந்தது அது அதை செய்கிறார்கள், அவ்வளோதான் அப்படின்னார். அவங்களுக்கு தெரியும், அதை அவங்க செஞ்சு அது ஒரு மரியாதைக்காக செய்கிறாங்களே தவிர அதாலே அவங்க ரொம்ப நெருக்கமானவங்கன்றதோ நீங்கள் ரொம்ப தூரமாக இருக்கிறவங்கன்றதோ அப்படிலாம் இருக்காது. ரொம்ப படாத பாடுபட்டு புரிய வச்சார் சாமிகள். ஏன்னா அந்த அங்கே இருக்கிற தோற்றம் தான் நமக்கு ஏற்படுத்தும். திருவண்ணாமலை போகிறீங்க, கார்த்திகை தீபத்துக்கு போகிறீங்க, சித்ரா பௌர்ணமிக்கு போகிறீங்க, நிறைய க்யூ கட்டி வரிசையில் ஜனங்களை உள்ளே விட்றாங்க, டிக்கெட்டை வாங்கிக்கணும் வாங்கிக்காதோ ஏதோ நடக்குது. அப்படிங்க வரிசைலாம் அவ்வளோ லட்சக்கணக்கான ஜனம் போய் வரும்போதும் அங்கே யார் அங்கே இருக்கிறான் உள்ள ஒரு பிராமணர் இருந்து தான் உனக்கு தீபாரதனை காட்டுறதோ விபூதி கொடுக்குறதோ அவன் மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ ஒரு ஒரு ஜனங்களுக்கும் மறைமுகமாக மனோதத்துவ ரீதியில் என்ன அச்சாவது, பிராமணனுக்கு மட்டும்தான் அங்கே இருக்கிற தகுதி இருக்குது, நமக்கு கிடையாது. பிராமணன் மட்டும்தான் அங்கே தகுதி இருக்குது, நமக்கு கிடையாது. இப்படியே வரும், தெரியுதா? அதனால் அந்த மாதிரி சைக்காலஜிக்கலாக ஸ்டாம்ப் பண்ணி அனுப்புறது, அவங்கள ஒஸ்தியாக அவங்க ஒஸ்தி அவங்க தான் இருக்கணும். அதுதான் சமீபத்தில் கூட சொன்னேன், குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான்னு சொல்லிட்டு ராஜாஜி எழுதுறாரு இல்லையா? மறையோதும் வேதியர் மட்டும்தான் உன்னை காண முடியும் அப்படின்னு எழுதுறாரு அழகாக. அது எல்லாம் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி இல்லையா? எம்.எஸ். சுப்புலட்சுமி வாய்ஸில் கேட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ அருமையான இது. ஆமாம் ஆமாம், குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணானோன்னு அப்படி ஆஹா இன்றைக்கெல்லாம் கேட்டுனே இருக்கலாம். ஆனால் அது உள்ள என்ன கண்ணி வெடி வச்சுக்கிறாரு, மறையோதும் வேதியர் மட்டும்தான் உன்னை காண முடியும், பிராமணன் மட்டும்தான் உன்னை பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு கண்ணி வெடி அது உள்ளே வச்சுட்டாரா. நம்ம ஆளுங்களே அதை பாடி பாடி பரப்புறான், பிராமணன் மட்டும்தான் பார்க்க முடியும் கிருஷ்ணரை, நம்மளாம் பார்க்க முடியாது, பிராமணன் மட்டும்தான் பார்க்க முடியும். அதான் பிராமணன் டேஞ்சர்ன்ற நான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ராஜாஜி வந்து செட்டியாருக்கும் வைசிய செட்டியாரை சேர்ந்த காந்தியினுடைய பிள்ளைக்கு தன் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பார், ஜாதி பார்க்காம. வைஷ்ணவ ஜன தோணுவார், வைஷ்ணவ ஜனங்கள்லாம் ஒன்றுன்னுவார் அந்த இடத்துல. அதை பார்த்தோன்னா ராஜாஜியை போய் நீ ஜாதி இருக்குன்னு பேசலாமோ அப்படின்னா இதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னா, இதை பேசவே கூடாதுன்னு. நம்ம பேசி அவனை பிராமணன் பேச மாட்டான் தான், ஏன்னா அவனுக்கு லாபம் அதில் இருக்குது, அவனுக்கு ஜாதி பெருமை லாபம் அதில் இருக்குது, அவன் பேச மாட்டான் தான், நம்ம பேசி தான் ஆகணும். எப்படிடா சொல்கிற மறையோதும் வேதியர் மட்டும்தான் உன்னை காண முடியும்னா, கிருஷ்ணரே மறையோதும் வேதியர் கிடையாது, கிருஷ்ணரே மறையோதும் வேதியர் கிடையாது. அவர் யாதவ குலத்தில் சேர்ந்த எதுகுல சிரேஷ்டர், அவர் சூத்திரர். சரி, அவரை சுற்றி கிருஷ்ணா கிருஷ்ணான்னு 60,000 கோபிகள் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி குழந்தையிலேருந்து கொஞ்சம் வளர்த்து பெருசான உடனே கோபிகளாக கல்யாணம் பண்ணின்னு யாருமே வேதியர் கிடையாது. அவங்க பார்க்காத கிருஷ்ணரை ஆடா நீ பார்க்க போகிற வேதியன்னு சொல்லிட்டு மறையோது வேதியர் மட்டும் தான் பார்க்க முடியும்னு ஒரு பொய் அங்கே ராஜா சூப்பராக அடிக்கிறார் இருப்பார். அதை நம்மளாம் ஜெயின் ஜக்குன்னு தட்டி ஆமாம் மறையோது வேதியர் மட்டும் தான் காண முடியுமா நம்மளும் அங்கெல்லாம் சொல்கிறோம். ஆமாம் ஆமாம், பிராமணனுடைய ஒரு ஒரு அசைவையும் சந்தேகிக்காத வரை நாம் முட்டாள்களே. பிராமணனுடைய ஒரு ஒரு வார்த்தையும் கூர்மையாக சந்தேகிக்காத வரை நாம் அடையர்களே. உன்னிப்பாக கவனிச்சா தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அவ்வளோ அழகாக சொருவியிருப்பான் இது உள்ள. அந்த இசை மயக்கத்தில் நீ அதை கோட்டை விட்டுருப்ப. ஆனால் அது உள்ளே பார்த்தா இந்த ஒரு நான் கண்ணி வெடின்னு பேர் வச்சுக்கிறேன், அதுக்கு ஒரு கண்ணி வெடி வச்சிருப்பார். அதில் டப்புன்னு வச்சு அது பிராமண ஜாதிக்கு ஃபேவர் பண்ணும். நீங்கள் சொல்லு, மறையோதும் வேதியர் மட்டும்தான் கிருஷ்ணரை பார்க்க முடியுமா? கோபிகளும் மறையோதும் வேதியர் கிடையாது. பகவத்கீதை யாருக்கு சொன்னார்? அர்ஜுனனும் மறையோதும் வேதியர் கிடையாது, சத்திரிய குலத்தை சேர்ந்தவர். அந்த அர்ஜுனனுக்கு அங்கே உபதேசம் பண்ணதை சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு எடுத்து சொல்கிறார். தேரோட்டி அவர் பக்கா சூத்திரர் இல்லையா? தேரோட்டி மகன் தான் கர்ணனை கிண்டல் அடிப்பாங்க. ஆனால் அர்ஜுனன் கூட ரிப்பீட் பண்ணல கிருஷ்ணருடைய வாயிலிருந்து வந்த பகவத்கீதையை. முத முதல்ல கிருஷ்ணர் வாயிலிருந்து பகவத்கீதை வருது. அடுத்த ஸ்டெப்பு சஞ்சயன் வாயிலிருந்து வருது திருதராஷ்டிரனை எடுத்து சொல்கிறதுக்காக. மூணாவது தான் நம்மளாம் படிக்கிறோம், அதை நம்ம வாயில வருது கீதை. ஒரு இடத்துல ஒரு பிராமணனை வைக்கவே இல்லை கிருஷ்ணர், ரொம்ப ஜாகிரதையாக இருந்திருக்கிறார். மறையோது வேதியர் மட்டும்தான் பார்க்க முடியுமா கிருஷ்ணனை? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ராஜாஜி இந்த மாதிரி பொய்யை சொல்லலாமா? அந்த தான் அவனுங்க பண்ணுவானுங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் சமுதாயத்தில் முக்கிய இடத்துக்கு வருவானுங்க. அது முக்கிய இடம் வர வரைக்கும் ஒரு டமாஸ் காட்டி சிரிப்பு காட்டி சிரிப்பு நடிகன்னுவானுங்க, கிச்கா முச்கான்னு இப்படி ஆடுவானு, ரொம்ப கூத்தாடி வேலை காட்டி சிரிக்க வைப்பானுங்க, என்ன ஒன்றா பண்ணுவானுங்க. அந்த முக்கியத்துவம் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை பிடிச்சோன்னா அவங்க ஜாதி வெறியை கம்ப்ளீட்டாக இறக்கிடுவாங்க. ஒரு பிராமணன் கூட அதில் விதிவிலக்கு கிடையாது, எல்லாருமே இது மாதிரி எழுதலாமா? இது எல்லா பிராமணனுக்கும் தெரியும் இவர் சொறி வச்சுக்கிறார். அதனால தான் இந்த பாட்டே ஃபேமஸ் ஆகுறானுங்க. ஓ சூப்பர் போட்டு சூப்பர் பாட்டுன்னு அதுக்கு அற்புதமாக போட்டு கொண்டு வரானு. நம்ம மண்டையை உஷாராக வச்சுக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. அவன் ஏமாத்துறானா நீ ஏன் ஏமாந்த? அதான் பிரம்மேந்திரர் சொல்வார், ஏமாத்துறவனை விட ஏமாந்தவன் தான் அதிக பாவி. ஏன்னா அதால் சஃபராக வரான், இவன் தான் அதிகமாக சஃபராக வரான், அதனால் இவனுக்கு தான் தண்டனை அதிகமாக இருந்தோட்டி இவன் தான். அதனால் ஏமாற்றுகிறவனை விட ஏமாறுகிறவன் தான் அதிக பாவின்னார் ஒரு வாட்டி. அவருடைய சிந்தனை அவ்வளோ அற்புதமாக. அவர் சொன்னார், அதனால் ஏமாறாதே, ஏமாந்தாலே நீ பாவி தான் அப்படி சொல்கிறார். அதனால தான் திரும்பவும் சொல்கிறான், அந்த அர்ஜுனனும் வேதியர் கிடையாது, இவரும் வேதியர் கிடையாது, கிருஷ்ணரும் வேதியர் கிடையாது, அவரு கூட கட்டி பிடிச்சி போகிற கோபிகைகள் யாருமே வேதியர் கிடையாது. இவருடைய எழுதலாம் மறையோதும் வேதியர் மட்டும்தான் உன்னை காண முடியும்னு பொய்யை எழுதி அதை ஊர் பூரா பரப்பி நம்மளும் தலையில் சுமந்துக்கின்னு அது அவ்வளோ அற்புதமான பாட்டுன்னு சொல்லி எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்கள் அடிக்கிற கூத்தாக மாறி போச்சு இந்து சமயம் இந்த பிராமணர்களால்.
பிராமணன் மட்டும்தான் செய்கிறான். வேறு எங்கேயாவது கிருஷ்ணர் எங்கள் எதிர்குலத்தை சார்ந்தவர், எதிர்குலம் மட்டும்தான் கிருஷ்ணரை பக்தி செய்து வைகுந்த அடைய முடியும்னு யாராவது யாதவ குலத்தை சேர்ந்த சொல்கிறாங்களா? எங்கேயாவது பார்த்து எண்ணம் கூட வந்தது கிடையாது இல்லையா? ராமபிரான் சத்திரியர், எங்கள் சத்திரிய குலம் மட்டும்தான் ராமபிரான் அடைஞ்சு வைகுண்டம் அடைய முடியும்னு யாராவது சொல்லிக்கிறாங்களா இன்ன வரைக்கும்? சத்திரியர் குரூப்பை சேர்ந்தவங்க யாருமே சொன்னது கிடையாது இன்ன வரைக்கும். வேறு எந்த ஜாதிக்குமே வர்றது கிடையாது இதெல்லாம். ஆனால் அந்த பிராமண ஜாதிக்கு மட்டும் வருது, ஏன் வருது? அப்போ யாரை நம்ம இதை தானே சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவனுக்கு ஏமாத்துறவனுக்கு அவனுக்கு தான். அதனால் அவன்கிட்ட உஷாராக இருக்குன்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீ பிராமண துவேஷம், பிராமண துவேஷம்னா ஏமாத்தாதரா, நீ ஏமாத்தாமல் இரு, உன்னை யார் என்ன சொல்ல போகிறாங்க? எப்போ தான் பிராமண துவேஷம் பேசுனா அவ்வளோ பண்ணி வச்சுக்கிறானுங்க. இந்த ஒரு விஷயத்தையே சொல்லுங்க. இப்போ நீ போய் மாற்ற முடியுமா? ராஜாஜி தப்பாக எழுதிட்டாரு, அந்த வரியை மாற்றி நீ போராட போறியா மாற்ற போறியா? ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க. அதோட இந்த பக்கம் போனீங்கன்னா அது மண்டையில தான் மறந்து போயிடும். அடுத்த தலைமுறையும் அதை சுமக்கும், அதுக்கு அடுத்த தலைமுறை அதை சுமக்கும், பெருசாக எடுத்துக்க மாட்டான். அதனால் சொல்கிறேன், அடுத்த தலைமுறைக்கு சொல்லி வளர்த்து வாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்த்து வாருங்கள். பிராமணனுடைய ஒரு ஒரு அசைவையும், குறிப்பாக பிரபலமாக இருக்கிற பிராமணனுடைய, சாதாரண இருக்கிற பிராமணெலாம் உள்ளே ஒன்று வச்சுப்பான், வெளியில் ஒன்று, ஆமாம்மா எங்கள் ஜாதியெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க எங்களுக்கே தெரியும் அப்படியே சொல்லுவான். சொன்னோடனே நீ அவுட்டு, நீ ஊந்துருவா, இவர் நல்ல பிராமணன்டான்னுவான். அப்புறம் பெரியவா கிட்ட போய், பெரியவா கிட்டலாம் எங்களுக்கு தனி இதுதான், உங்களுக்கு தனி இதுதான், நீ தப்பாக நினச்சிக்காத, கொஞ்சம் தூரம் நின்றுட்டுவான். உன்னை தூக்கி தூரம் நிற்க வச்சுட்டு அவன் போயிட்டு வருவான். இது எல்லாமே அவனுக்கு வஞ்சக ட்ரிக்ஸு, வஞ்சக டான்ஸு. நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா நான் கடவுள் துறையில் இருக்கிற சாமியார். நான் சிவனேன்னு கட்சை தின்னுட்டு அங்கே மாடியில் உட்காந்துருந்தேன். அப்புறம் இங்கே வந்து சிவனே தான் உட்காந்துருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இதில் வந்தேன்னே தெரியல. அப்புறம் நெட்லெல்லாம் இணையதளத்தெல்லாம் போனோன்னே தான் இவ்வளோ ஒரு அசிங்கம்தான் அது. பிராமணர்கள் செய்கிறது ரொம்ப அசிங்கமான ஒரு ஜாதி டான்ஸ் அவங்க பண்ணுறது. கூச்சமே இருக்குமா? இந்த ராஜாஜிக்கே கூச்சம் இல்லையா? கொஞ்சமாக உடம்பு கூச்சி இருக்கணும்ல அந்த ஆளுக்கு. பகவத்கீதை படிக்கிறாரு, அது எழுதுறாரு, அது பண்ணுறாரு, மறைவாத வேதம் தான் காண முடியும் எழுதுறமாடா. அப்போ அடுத்த மற்றவர்களுக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு மறைமுகமாக எழுதுறமாடான்னு கொஞ்சமாக உடம்பு கூசி இருக்குவானா? உண்மை பேசுகிற காந்திக்கு போய் தான் பொண்ணு கொடுத்தாரு. காந்தி என்ன ஆனாரு? என்ன பாரு இவங்க கிட்டலாம் போய் பொண்ணு கட்டி. ராஜாஜிக்கே கூசு இல்லையே. அப்போ இவனுங்கெல்லாம் சாதாரண கோமாளிங்க பிராமணன்லாம் எங்கே கூச போகுது? மூட பிராமணர்னாரு திருமூலர். மூட பிராமணன் எங்கே கூச போகுது? அவனுக்கு அப்படியே அந்த பொய்யை எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு நீ எவ்வளோ விலங்கு கொடுத்தாலும் எல்லாத்தையும் கேட்டு திரும்ப அந்த பொய்யை தான் திரும்ப பரப்புவோம். அந்த மாதிரி அவனுங்க கடுமையான கடும் உள்ளத்தர்.
நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். உங்கள் குழந்தைங்கிட்ட பிராமண பொய்களை எக்கச்சக்கமாக கலந்துடுச்சுப்பா, இந்துடா நம்ம இந்து சமயம்டா, துந்துடா கிந்துடாலாம் அனுப்பாதீங்க குழந்தைங்கள. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய பேட்டி கொடுக்குறான். அந்த இயக்கங்கள்லேருந்து வெளில வந்து பேட்டி கொடுக்குறான். நம்மளை வச்சு ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிறாங்க. அந்த அந்த ஏரியாவில் என்ன ஜாதியோ அந்த ஜாதியை தலைமையை போட்டோடனே ஒரு வன்னியர் தலைமை போட்டால் வன்னியர் பின்னெல்லாம் அவன் பின்னால் இருப்பான், நம்ம ஆளுங்கிறான். மாலையார் போட்டால் மாலையாரெல்லாம் அங்கே இருப்பான். அதே மாதிரி ஒரு ஒரு ஜாதி பார்த்து வச்சோன்னா இருப்பான். ஆனால் அவங்கள எல்லாம் ஆட்டி படைக்கிற ஸ்ட்ரிங்கு மேலே பிராமணன் கையில் இருப்பான். அந்த உயர் பதவி வச்சுருப்பான்ல, அங்கே பிராமணன் மட்டுமே தான் இருக்கும். 10-15 பேர் பதவி இருப்பான். ஒரு ஆள் கூட வேறு கேஸ்ட்டு போக மாட்டாங்க. இந்த அமைப்புகள் அவங்க கொள்கையை பார்த்தீங்கன்னா, என்கிட்டே ஒருத்தன் சொன்னாங்க, நான் கல்லூரி படிக்கும்போது நாங்கள் ஜாதியை ஏற்றுக்கொள்வதில்லை, எங்கள் கொள்கை சொல்லப்போனால் நாங்கள் வேதத்தையே கூட ஏற்றுக்கிறது இல்லை இப்படிலாம் சொல்கிறான். சொல்கிறது மட்டும் என்ன சொல்லனா, நம்மளை தூண்டில் போடுறோம்ல, புழுவை போட்டு மீனுக்கு என்ன சொல்கிறோம், இந்தா உனக்கு சோறு, இந்தா புழு நீ தின்னு. அது நினச்சி நம்மளுக்கு புழு கொடுக்குறாங்கடா, நம்மளுக்கு சோறு கொடுக்குறாண்டா. அது பிடிச்சோன்னு என்னாச்சு, தூக்கிடுவான். அடுத்தது மீன் அவனுக்கு சோறு. இதே தான் ஜாதி தூண்டில் தான் செய்கிறானுங்க இது இவங்க எல்லாமே. உங்கள் ஜாதியை சேர்ந்த ஒருத்தன் தலைமை உட்கார வச்சிட்டோன்னே நம்மளால் அங்கே இருக்கிறான் ஈ நீ போனோடனே மேலேருந்து பிராமணன் போடுற தூண்டில் கொக்கி போட்டு தூக்கிடுவாங்க. ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. விளக்கமாக சொல்கிறேன். அந்த இது எல்லாமே இருக்கிறது. இல்லை இன்னொரு பகுதியை நான் சொல்லாத விட்டுட்டேன். இன்னொரு பகுதி என்ன தெரியுமா, இவர் ராஜாஜி செய்கிற அநியாயம், எல்லா பிராமணன் செய்கிற அநியாயமே மறையோதும் வேதியர் மட்டும்தான் காண முடியும்னு சொல்கிறாரு. நீங்கள் என்னோடய பகவத்கீதை புத்தகத்தை எடுத்து படித்து பாருங்கள், அதை அந்த விளக்கம் எழுதியிருக்கிறேன். வேதங்களை முழுவதுமாக ஞானம் என்னும் வாளால் வெட்டி எரி அர்ஜுனான்றார். வேதங்கள் முக்குணங்களை பற்றியவை, அவை மீண்டும் மீண்டும் உன்னை பிறப்பிலேயே ஆழ்த்துமே தவிர வேதங்கள் என்னிடம் உன்னை கொண்டு வந்து சேர்க்காதுன்னு சொல்கிறார் கிருஷ்ணர் கீதையில். என்னுடைய கீதை நான் எந்த கீதைன்னா படித்து பாருங்க. மேலே வேரும் கீழே கிளைகளும் உள்ள இந்த வேதங்களாகிய இந்த மரத்தை ஞானம் என்னும் வாளால் வெட்டி எறின்றார் கிருஷ்ணர். வேதம் வந்து உன்னை கடவுள்கிட்ட சேர்க்காதுன்னு தெளிவாக சொல்றார். வேதங்கள் மீண்டும் மீண்டும் முக்குணங்களை பற்றியே பேசுகின்றன. அவை முக்குணமயமானவை. இந்த மூன்று குணங்கள் ராஜச தாமச சத்துவ குணம், ராஜச தாமச சத்துவ குணம், திரும்ப திரும்ப அந்த மூணு குணங்களையே பேசி பேசி உன்னை சம்சார சாகரத்தில் அவை மீண்டும் மீண்டும் உழற்றிக் கொண்டே இருக்கும். அதனால் வேதம் என்னும் அந்த மரத்தை ஞானம் என்னும் வாளால் வெட்டி எறி அர்ஜுனான்னு சொல்றார்.
இப்போ சொல்லுங்க, ராஜாஜி செஞ்சது எவ்வளோ பெரிய, இப்போ பார் இன்னும் எவ்வளோ பெரிய அநியாயம் பார். மறையோதும் வேதியர் மட்டும்தான் கிருஷ்ணரை காண முடியும்னு கிருஷ்ணருக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறார். கிருஷ்ணர் சொல்றார், வேதங்களை நீ பின்பற்ற என்னை வந்து அடைய முடியாதுன்றார். அவைகள் உன்னை திரும்ப திரும்ப சம்சார சமர்ச்சியிலே யார் என்னை முழுவதும் சரணடைந்து அத்தியந்த பக்தி செய்கிறானோ அவன் தான் என்னை வந்து அடைய முடியும். இவைகள் உன்னை வந்து மயக்கத்தில் ஆழ்த்துகின்றன, அதனால் அவைகளை ஞானம் என்னால் வெட்டி ஏறின்னு சொல்கிற அந்த கிருஷ்ணர் ஸ்டேட்மெண்ட்டை ராஜாஜி மாதிரி இன்னும் இந்த ஷோ மாதிரி சமீபத்தில் மாதிரி இவங்கெல்லாம் வேறு வேறு ரீதியில் முக்கியத்துவம் வந்துட்டோடனே டக்குன்னு இதில் வந்து தொழுப்போனுங்க வாயை போட்டு. கிருஷ்ணர் எவ்வளோ பெரிய நான் பிராமின் மகான், அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பீஸ் பீஸாகிறானுங்க பாரு. அவரை வச்சே அவருக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டாக விட்டு பாட்டு எழுதி பாட்டு பாட வச்சு டான்ஸ் ஆட வச்சு மறையோது வேதியர் தான் காண முடியும், மறையோது கிருஷ்ணர் காண முடியாதுன்றாரு, இவங்க காண முடியுன்றாங்க. கிருஷ்ணரே காண முடியாதுன்றாரு, இவங்க மறையோது வேதியர் மட்டும் தான் கிருஷ்ணரை பார்க்க முடியுன்றான். அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுடைய மனம் கொஞ்சம் கூட அச்சமோ வெக்கமோ இல்லாமல் இப்படி எழுதுறோமடா. சாதாரண ஆள் இல்லை எழுதுறவங்க, இதுக்கெல்லாம் உரை எழுதுறவங்க, கீதைக்கு உரை எழுதுறவங்க, பெரிய பெரிய பக்தன்னு சொல்லிக்கிறவங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் ஜாதிக்காக பொய்யை எப்படி நிலைநிறுத்துறான் பார். இதை நான் எதிர்க்கக்கூடாது. நான் அரசியல் பிரசங்கமாக செய்கிறேன்? இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடாங்க, அதுக்காக நான் சேர்த்துக்கு வந்துக்கிறேன். இது எனக்கு தெரியும் போது இதை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது எனது கடமை அல்லவா? அது எனது உரிமை அல்லையா? அது கடமையும் உரிமையாக இருக்கும்பொழுது நான் அதைத்தானே செய்ய வேண்டும். அதைத்தான் நான் இங்கு செய்கிறேன். தெரிகிறதா? அதனால் அதை நினைவிலே வைத்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வசந்த நவராத்திரி பூஜையை ராமநாம பஜனை செய்து ஆரம்பிக்கலாம். வருகிற சனிக்கிழமை ராமநவமி அன்று ராமபிரான் இது இன்று ராமநவமியோடு நிறைவு பெறுகிறது. அன்று உங்களுக்கு தெரியும். அங்கே அன்றைக்கு இருக்கிற வாய்ப்பெல்லாம் கலந்து கொள்ளுங்கள். அடுத்த வாரம் அடுத்த வெள்ளிக்கிழமை எனது பிறந்த நாளை இங்கு அன்பர்கள் சேர்ந்து கொண்டாடுகிறார்கள். அந்த வெள்ளிக்கிழமை அன்றும் வெளியெல்லாம் கலந்து கொள்ளுங்கள். அன்னைக்கு குட் ஃப்ரைடே வருகிறது. நான் பிறக்கும் பொழுது அந்த வெள்ளிக்கிழமை சித்திரை முதல் வெள்ளிக்கிழமை குட் ஃப்ரைடே தான். எப்பயாச்சும் அந்த குட் ஃப்ரைடே அதே நாளில் சேர்ந்து வருது. விசேஷமாக சித்ரா பௌர்ணமியும் அன்னைக்கு வருகிறது. எல்லாவற்றிலும் கலந்து கொள்ளுங்கள். இப்போ ராமநாம பஜனை செய்யலாம்.